வணக்கங்க. இந்த தம்பி பேர் ரோஹிந்த். பிடெக் ஐடி முடிச்சிருக்கிறாரு. 4/10/1997. நேரம் வந்து 1:18 AM. இருப்பிடம் சேலம். சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, 174 சிஎம். சிவகோத்திரம், இந்து கொங்கு நாடார், ஸ்ரீ பூமணசாமி திங்கள் ஊருங்க. சொந்த தொழிலுங்க வியாபாரம். அப்பா வந்து நடராஜன், பிகாம் எம்பிஏ. அரசி வந்து எம்எஸ்சி எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. இவங்க கவர்மெண்ட் வேலை இந்த அக்கா. இவங்க வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கார், விளம்பரத்துறையில். தம்பியோட ஜாதக அமைப்பு ராகு கேது ஜாதகங்க. அப்பர் மிடில், ஒரே பையன்தான். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற உடனுக்குடன் ஜாதகம் வரும். இதுக்கு மேட்சிங்காக ராகு கேதுல இருந்தால் அனைத்து நாடார் உட்பிரிவும் சம்மதம். மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஒரே பையன்தான். கொஞ்சம் தோட்டம், வீடு வாடகை எல்லாமே வருது. அப்பர் மிடில் ஃபேமிலி தான். ராகு கேது ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த லிங்க்கை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர் இதில் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு உண்டான வரன் வந்து சீக்கிரம் அமைய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வாழ்க வளமுடன்.